இருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டீம், ஏலேலோ டீம், இந்த ப்ரொடியூசர், அதனுடைய மியூசிக் டைரக்டர், அதுக்கப்புறம் லிரிசிஸ்ட்டு, இந்த ஹோல் டீம், நடித்தவங்க எல்லாத்துக்குமே என்னோட மனமார்ந்த பாராட்டுகளையும் கங்க்ராச்சுலேஷன்ஸையும் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டது கார்த்திக் அண்ட் சரவணன் தான். சரவணன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆஹ் தளபதி அவங்களுடைய ஃபோட்டோகிராஃபர், அவங்க ஃபேமிலி ஃபோட்டோகிராஃபர்னு சொல்லலாம். சின்ன வயசுலேருந்து அவங்க வீட்டில் தான் இருந்தார். ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேருந்து இன்றைக்கி ஒரு கட் அவுட் வைக்கணும்னா கூட அவர் எடுக்கிற ஃபோட்டோஸ் தான். ஸோ தளபதியோடைய நம்பிக்கைக்கு ரொம்ப பாத்திரமானவர். அவர் இந்த ப்ரோக்ராமை மிக சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அண்ட் வாழ்த்துக்கள். அவர் இப்போது ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் மட்டும் கிடையாது, ஒரு எலிஜிபிள் பிஆர்ஓ பிஆர்ஓ கார்டு எடுத்துட்டாரு. ஸோ பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு போஸ்டிங்கும் இப்போ இருக்குது. இந்த ஒரு ப்ரோக்ராம்லேருந்து, இந்த ஒரு ஆல்பத்துலேருந்து உங்களுடைய பயணம் நல்லபடியாக தொடரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஜெயிக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த டீம், ஏலேலோ டீம், இது மாதிரி அஹ், நிறைய ஆல்பம்ஸ் பண்ணணும், மூவிஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த மியூசிக் கம்போசருக்கு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ எனிவே, இந்த வாய்ப்பளித்த எனக்கு இந்த ஹோல் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. All the best, all the best. God bless. Thank you.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். பத்திரிகை மீடியா உறவுகளுக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அஹ், விருந்தினர்களுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் ஒரு சிறப்பு வணக்கம். ஆஹ், நம்ம அண்ணன் ஸ்ரீநாத் சொன்ன மாதிரி தான் என்ன இங்கே கூப்பிட்டது அஹ், சகோதரர் சரவணன் அண்ட் கார்த்திக். சரவணன் எனக்கு ஒரு அஹ், ஏழு எட்டு வருஷமாக தெரியும். என்னோட நண்பர் சஹரி, அஹ், விஷாலோட மேனேஜர் ஹரி மூலியமாக தெரியும். நாங்கள் எல்லாமே ஒரு குடும்பமாக தான் இருக்கோம். ஆஹ் ஸ்ரீநாத் அண்ணன் சொன்னது தான் நானும் திரும்ப சொல்கிறேன். ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதர். ஏன்னா அன்னைக்கு ஒரு உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் நம்ம தளபதி விஜய் அண்ணா. அவர் கூட இருந்து ட்ராவல் பண்ணி இன்றைக்கும் நல்ல பேர் வாங்கியிருக்காரு. அண்ட் இன்றை முதல் அவர் பிஆர்ஓன்னு ஒரு ஒரு விஷயத்த ப்ரொமோட் ஆகி வந்திருக்காரு. ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் வந்து அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் கார்த்திக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ரா தம்பி. அண்ட் ஏலேலோ டீமுக்கு ஒரு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப நல்லா இருந்தது. சினிமாட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் அவர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். ப்ரொடியூசர்கிட்ட பேசும்போது எவ்வளோ செலவுன்னு கேட்டேன். பத்து லட்ச ரூபான்னு சொன்னார். ஆ, பத்து லட்ச ரூபாய் என்ன பண்ண போறீங்க? சும்மா எடுத்தவங்க. எதுக்கா இப்போ ரிட்டர்ன் வர ரிட்டர்ன்ஸ் எப்படி எடுக்க போறீங்கன்னு கேட்டேன். இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஆசையாக எடுத்தோம், இருந்தாலும் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாரு.
உண்மையிலே you're lucky I think. இன்னைக்கு இருக்கிற ஒரு டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தன்னுடைய டேலண்ட்டையோ ஸ்கில்ஸையும் காமிச்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு கிடைச்ச ப்ரொடியூசர் வந்து உண்மையிலே வாழ்த்துக்கள், ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள். எனக்கு என்ன தோணுச்சா, இன்னும் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் படமாக கூட எடுத்துக்கலாம்னு தோணுது. அடுத்து வருதா? ஓகே. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது, சினிமாட்டோகிராஃப் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்குமே என்னுடைய ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆக்டர், ஆக்ட்ரஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமா மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் அகைன் ஹரி, நீங்கள் கண்டிப்பாக பேசிட்டு தான் போகணும். எனிவே, நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை எல்லாருமே you know new இயருக்கு மீட் பண்ணுறதுக்கு. இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம், எப்போவுமே எங்கள் ஒரு படம் வரட்டும் இல்லை சாங்ஸ் வந்தால் நம்மளோட மீடியா நண்பர்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ், நீங்கள் எல்லாம் தான் எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுவீங்க. லைக் எங்களோட படம் இருக்கு, எங்கள் மீடியா இருக்கட்டும், நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், நீங்கள் எல்லாம் தான் எங்களை என்கரேஜ் பண்ணுறீங்க. படம் வந்துட்டு இருக்கும், சாரி, படம் வந்துட்டு இருக்கும்போது ரீசன் என்னென்னா, இன்னைக்கு சரவணன் சார் எப்போவுமே நீங்கள் எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்கீங்க. எப்போவுமே எங்களோட ஃபோட்டோஸ், ஸ்டில்ஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து பண்ணுறோம். எப்போவுமே மீடியா வந்து எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுது. ஸோ இன்னைக்கு சரவணன் வந்து பிஆர்ஓவாக வந்து வந்திருக்காங்க. He he have you know gradually promoted to better thing. So இன்னைக்கு நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கோம். You know நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒருத்தங்க வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்து நடக்குது. அதுவும் வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்து நடக்குது, தமிழ் நியூ இயர். இது இப்படியே உங்களுக்கு you know ரொம்ப பெரிய சக்ஸஸாக வரட்டும். இந்த படத்தை பற்றி சொல்லும்போது நான் நிறைய வாட்டி வந்து உமன் எம்பவர்மெண்ட்டு, உமன் எஜுகேஷன் பற்றி வந்து நிறைய வாட்டி பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு குறும்படம் வந்து நம்ம பார்த்தோம். அதில் வந்து they spoke about abortion. நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, என்னென்னா சிக்ஸ் மில்லியன் அபார்ஷன்ஸ் இந்தியாவில் மட்டும் வந்து நடக்குது. ஒரு ஒரு உமனை நீங்கள் சப்ரெஸ் பண்ணீங்கன்னா, இல்லை நிறைய பேர் வந்து உமனை ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. பட் ஒரு உமன், ஒரு பெண் வந்து ஒரு நல்ல நாகரிகத்தை வந்து கொடுக்குறாங்க, ஒரு குழந்தைய வந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து கொடுக்குறாங்க, இல்லை வேர்ல்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நல்ல அம்மா, ஒரு நல்ல தகப்பன் வந்து நல்ல சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா வந்து கொடுக்க முடியும். நல்ல சிட்டிசன் தான் ஒரு நல்ல நாட்டை வந்து உருவாக்க முடியும். பட் நீங்கள் உமனை வந்து சப்ரெஸ் பண்ணிங்கன்னா, அவங்க இந்த படத்தில் பேசுகிற மாதிரி ஒரு உமனே வந்து நீங்கள் சப்ரெஸ் பண்ணிங்கன்னா, ஒரு உமனே இல்லைன்னா ஒரு நல்ல நாடை எப்படி நம்ம உருவாக்க முடியும்? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உமனை வந்து என்கரேஜ் பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து கம்மி பண்ணுறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம ஒரு வலிமையான நாடை வந்து கொடுக்க முடியும். ஸோ இது வந்து not only ஒரு உமன் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த சாங் வந்து பார்த்துருந்தோம், ரொம்பவே நல்லா இருக்குது. இசை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இதில் நடித்த லீட்ஸும் வந்து ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரவணன் சார், இது வந்து நீங்கள் இப்போ பிஆர் வந்து வந்திருக்கீங்க. ஸோ இந்த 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 மூவியும் இந்த சாங்கும் வந்து ரொம்ப பெரிய ஜெயிக்கணும். அதே மாதிரி நம்மக்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்டு நம்ம சரவணனும் வந்து ஜெயிக்கணும். ஸோ இன்றைக்கி as a ஃப்ரெண்டாக வந்து அவங்கள வாழ்த்து வந்திருக்கேன். Thank you.
இங்கே வந்திருக்க பத்திரிகையாளர், வந்திருக்க எல்லா கெஸ்ட்டுக்கும் நான் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். என்னை இன்வைட் பண்ணது கார்த்திக் தான். கார்த்திக் எனக்கு ரொம்ப ஒரு டூ த்ரீ இயர்ஸாக பழக்கம். தம்பி சொன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஆல்பம் சாங் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம் லெவலில். சரி, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம என்கரேஜ் பண்ணணும். வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி இன்றைக்கி உள்ள ட்ரெண்டில் வந்து ஒரு டேரக்டர், ஒரு கேமராமேன், மியூசிக் டைரக்டர் எல்லாருமே வந்து தன்னோட என்ன ஸ்டஃப்னு காட்டுறதுக்கு இப்போல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறாங்க எல்லாருமே. அஸ் எ ப்ரொடியூசராக நானே இப்போ அதெல்லாம் கேட்குறேன், ஷார்ட் ஃபிலிம் இல்லைனா அவங்க ஏதாவது பைலட் ஃபிலிம் தான் காட்ட சொல்கிறோம். ஸோ அப்படின் போது இந்த மாதிரி ஒரு ஆல்பம் ரிலீஸ் பண்ணும்போது அதோட டெக்னீஷியனை பற்றி ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். கேமரா ஒர்க் நல்லா இருக்குது, சாங்ஸ் கேட்டோம், மியூசிக், அப்போ நமக்கே ஒரு வாய்ப்பு. ஓகே, இந்த மாதிரி ப்ரோக்ராம் அட்டன் பண்ணும்போது அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு வந்து நம்ம மைண்டில் இருப்பாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயம் வந்து பார்க்குறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணலாம். எல்லாருமே இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி சரவணன் சார், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டில்ஸ் சரவணன் சார், இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் மூலமாக ஏலேலோ இந்த ஷார்ட் ஃபிலிம் மூலமாக ஒரு பிஆர்ஓவாக இருக்கார். அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கொஞ்சம் மேலே வாங்க சார், கொஞ்சம் வாங்க.
சார் வாழ்த்துக்கள். அப்புறம் elelo ஆல்பம் song எல்லாரும் பார்த்தோம். அஃப்கோர்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. சௌந்தர் சார் சொன்ன மாதிரி விஷுவல்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, மியூசிக் நல்லா இருக்குது. சாங்கோட ஃபீமேல் லீடு வந்து மோனா எனக்கு ஆக்சுவலாக நல்லா தெரியும். பாடம் படத்தில் வந்து அவங்க ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக இருந்தாங்க. இப்போ வந்து ஹீரோயினாக பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ஸ்வீட் கேர்ள். அவங்களுக்கு என்னோட மனமான ம மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் ஹீரோ வெற்றி சாருக்கு, ப்ரொடியூசர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Short film short film dreams sorry அந்த ஷார்ட் ஃபிலிம் நம்ம பார்த்தோம். அஃப்கோர்ஸ் நல்ல ஒரு மெசேஜ் அந்த ஷார்ட் ஃபிலிம்லேயே இருக்குது. ஸோ அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, thanks.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஆல்பம் இதுக்கான மார்க்கெட் தமிழ்நாட்டில் இருக்கானெல்லாம் எனக்கு தெரியல. பட் எதையாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணும்பொழுது அதுக்கான நோக்கம் என்னன்னு தெரியணும். ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டோம், அது என்ன நோக்கத்துக்காக பண்ணப்பட்டிருக்குன்னா அதோட டெக்னீஷியன்ஸ் வந்து இங்கே வந்து ஒரு கவன ஈர்ப்பு பண்ணணும். அதுக்கான ஒரு பயன்பாடாக அந்த ஷார்ட் ஃபிலிம் யூஸ் ஆச்சுன்னா எல்லாருக்கும் சந்தோஷம்தான். எஸ்பெஷலி இதோட டைரக்டர் மணிகண்டன், நான் உதவி இயக்குனராக வாய்ப்பு தேடிட்டு இருக்கும்போது நானும் அவருமே சேர்ந்து ஒரே கம்பெனியில் டைரக்டராக கமிட் ஆனோம். அது இங்கேருந்தே ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் என்னோட பயங்கர ஃபாஸ்ட்டாக இருப்பார். எனக்கு முன்னாடி வேகமாக டைரக்டர் ஆகிடுவார்னு நினச்சேன். தொடர்ச்சியாக சில காலங்கள் வந்து வேறு மாதிரி நம்ம பயன் அப்படி பயணிச்சுட்டு போகும்போது அப்படி நகரும். எனக்கு இந்த இடத்துல வந்து மணிகண்டன் முன்னாடி இல்லைங்க, மணிகண்டன் வாங்க மணிகண்டன். ஏன்னா ரெண்டு பேரும் இந்த டைம்ல வந்து சக இயக்குநர்களாக தான் இருந்திருக்கோம். நல்ல கதை பண்ணுவார், ரொம்ப நல்ல கதை சொல்லுவார், ஆச்சரியமாக இருக்கும். அவருடைய கான்டாக்ட்லாம் பார்த்து நான் ஆச்சரியப்படுவேன். நான் எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாத இடத்துல இருப்பேன், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பார். பட் சூழல் ஒரு நேரம் நமக்கு வந்தே தீரும். இந்த படத்தினுடைய அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ஒரு பெரிய ரெஃபரன்ஸாக இருக்கட்டும் படம் பண்ணுறதுக்கு. தொடர்ச்சியாக நல்ல நல்ல கதையெல்லாம் வச்சிருக்காரு. பெரிய ஹீரோஸ் கிட்டையும் கதை சொல்லியிருக்காரு. அவ்வளோ பவர்ஃபுல் கதையை அவ்வளோ பேர் அட்டன் பண்ணுற இடத்துல இருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு மாதவன் சார்லாம் அவருடைய கதையை அக்செப்ட் பண்ணி சீக்கிரமே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப நல்ல பவர்ஃபுல்லான கதை, எனக்கு தெரியும் அந்த கதை பேர் என்ன என்கிட்டயும் சொல்லியிருக்காரு, ஃபுல்லாக நான் படிச்சிருக்கேன். ரொம்ப பவர்ஃபுல்லான கதை, இந்தியா லெவலில் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு கதை. அதனால தான் அதை நம்பி மாதவன் சார் அதை அக்செப்ட் பண்ணியிருந்தாரு. சூழல் தான் இன்னமும் சீக்கிரமே அது அவருக்கு வரட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much. இன்னொன்று, இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணது அந்த நண்பர் அவர் பண்ணியிருந்தாருன்னு சொன்னாங்க, சந்தோஷம். ஆனால் அவருக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, எனக்கு யாருக்குமே தெரியாது. பட் காலத்தில் வந்து நிற்கும் போது கணேஷ் சார்லாம் தெரியும், இங்கே நம்ம அப்புக்குட்டி அண்ணன் தெரியும், தலைவர் சௌந்தர் சார் தெரியும், ஹரி சார் தெரியும், மியூசிக் டைரக்டர் ஜெய் எனக்கு ரொம்ப வருஷமா தம்பி. எனக்கு இந்த பையன் தான் பண்ணியிருக்கானே எனக்கு தெரியாது, எனக்கு சொல்ல கூட இல்லை. இடையில வரும்போது கார் ஓட்டிட்டு இருக்கேன், அப்போ தம்பி அடிக்கிறாமா, அண்ணே வந்துட்டீங்களா அப்படின்ட்டு. டேய் நீ தான் மியூசிக் பண்ணியிருக்கியாடா, சொல்லிடலாம் வேணான்னு.
குணாஜி எல்லாரையும் எனக்கு தெரியும். இந்த இடத்துல இருந்தாலும் இந்த இடத்துல இதோட பயன்பாடு வந்து இந்த டெக்னீஷியனுக்கு அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பயன்பாடாக இருக்கட்டும், ஆர்டிஸ்ட்டுக்கும் அந்த மாதிரி ஒரு பயன்பாடாக அமையட்டும். இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இவருக்கு வந்து இப்படி ஒரு இதை வந்து எப்படி கொண்டு போய் இப்போ பார்க்க போகிற எல்லாருமே அவங்க எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருவீங்களா இல்லை எங்கேயாவது போய் சொல்லுவீங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒன்று நடக்குமான்லாம் எனக்கு தெரியல. ஆனால் ஆச்சரியம் என்னன்னா, இங்கே இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, முக்கியமான ஆள் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் இந்த ஷார்ட் ஃபிலிமோட லான்ச்சுக்கு வந்திருக்கோமா, இந்த பிஆர்ஓ ரெண்டு பேரும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்கம்மாங்க அப்படிங்கிறதுக்கு வந்திருக்காங்களா தெரியல நான். அதனால ஸோ இது இந்த ஷார்ட் ஃபிலிம் லான்ச் மட்டுமே இல்லை, ரெண்டு பேரும் பிஆர்ஓ ஆயிருக்காங்களா அவங்களுக்கான லான்ச். ரெண்டு பேரும் மேடைக்கு வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க. ஏன்னா அந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபிலிம் போய் சேர்றதை தாண்டிலும் இவங்க ரெண்டு பேரும் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஷார்ட் ஃபிலிம்ல யார் நடிச்சிருக்காங்க, யார் டெக்னீஷியன்ஸ் யாருமே உங்களுக்கு தெரியாது. ஆனா அத்தனை பேரையும் இந்த இடத்துல வந்து உட்கார வச்சு நாங்க பிஆர்ஓ எப்படி பண்ணுவோம் அப்படிங்கிற இடத்த ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணி காமிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய பெரிய வாழ்த்துக்கள். சக்சஸ்ஃபுல்லான பிஆர்ஓ ரெண்டு பேரும் டிராவல் பண்ணணும்னு என்னோட மனசார வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வந்திருக்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதில் பயன்படக்கூடிய எல்லா டெக்னீஷியன் மற்றும் ஆர்டிஸ்டுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். Thank you so much.